ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். அல்ட்ரா டியூரா ஃபிளேம்.
நாட்டை உலுக்கிய டில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் விசாரணை அமைப்புகள் மும்முரமாக களமிறங்கி வேட்டையாடி வருகின்றனர். இதில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் டாக்டர்களே என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி பரபரப்பை கிளப்பியது. அடுத்தடுத்த லிஸ்டில் ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த மிக முக்கிய Mastermind இமாம் இர்ஃபான் அகமது கைதாகியுள்ளார். டாக்டர்களை பயங்கரவாத வலையில் விழ வைத்ததன் பின்னணியில் இருப்பது இவர்தான். அகமது வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட செல்போன்களில் பயங்கரவாத சதிச்செயலில் ஈடுபட திட்டம் தீட்டியது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவரிடம் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளதாவது, இமாமாக மாறுவதற்கு முன் ஸ்ரீநகரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் துணை மருத்துவ ஊழியராக இர்ஃபான் அகமது பணியாற்றியுள்ளார். அப்போது தன்னிடம் நெருக்கமாக பழகிய டாக்டர்களை மூளைச்சலவை செய்து பயங்கரவாத பாதைக்கு திசை திருப்பியிருக்கிறார். அதன்பின் நவ்காம் மசூதியில் இமாமாக பணியாற்றிய அகமது தொழுகைக்கு வரும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுடன் நெருங்கி பழகியிருக்கிறார். அவர்களின் மனதிலும் பயங்கரவாத எண்ணத்தை விதைத்த இர்ஃபான் டாக்டர்கள் பயங்கரவாத நெட்வொர்க்கை உருவாக்கியுள்ளார். அப்படிதான் இவரது வலையில் டாக்டர்கள் முசாமில் ஷகீல், முகமது உமர் விழுந்துள்ளனர். செங்கோட்டையில் பயங்கரவாத தாக்குதலை நடத்திய டாக்டர் உமர் இமாம் இர்ஃபான் அகமதுவுடன் நெருக்கமாக பழகியவர் என தெரிய வந்துள்ளது. அதேபோல் அல்ஃபலா பல்கலையில் பணியாற்றிய டாக்டர் ஷாஹின் சயீதும் பயங்கரவாத எண்ணத்தால் ஈர்க்கப்பட்டு முக்கிய பைனான்சியராக உருவாகியிருக்கிறார். ஜெய்ஷ் இ முகமது பெண் பயங்கரவாத பிரிவான ஜமாத் உல் மொமினாத்துக்கு இவர்தான் தலைவர் என்றும் கூறப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளிடமும் அகமது தொடர்பில் இருந்துள்ளார். மருத்துவ மாணவர்கள் மனதில் பயங்கரவாத சிந்தனையை வளர்ப்பதுதான் இவரது முழுநேர பணியாக இருந்துள்ளது. பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடையவர்களின் தேடுதல் வேட்டை தொடர்கிறது.